வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். நீட் தேர்வுக்கு விலக்கு பெறும் வரை திமுக போராட்டம் ஓயாது. திமுக ஆட்சியை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பேச்சு. நீட் தேர்வுக்கு எதிராக tamilnadu முழுவதும் திமுகவினர் உண்ணாவிரத போராட்டம். மாணவர்கள் உயிரிழப்பு பற்றி ஒன்றிய அரசுக்கு கவலை இல்லை என அமைச்சர் துரைமுருகன் கண்டனம். காவிரி விவகாரம் தொடர்பாக புதன்கிழமை அனைத்து கட்சி கூட்டம். கூட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கப்படும் என கர்நாடக துணை முதல்வர் டி.கே. சிவகுமார் பேட்டி. முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தியின் பிறந்த நாளை ஒட்டி அவரது நினைவிடத்தில் காங்கிரஸ் தலைவர்கள் மரியாதை. மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி, ராகுல் காந்தி உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை. மதுரையில் பிரம்மாண்டமாக தொடங்கியது அதிமுக எழுச்சி மாநாடு. ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அணிவகுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு உற்சாக வரவேற்பு. விரிவான செய்திகள். நீட் தேர்வுக்கு விலக்கு பெறும் வரை திமுகவின் போராட்டம் ஓயாது என முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை மாநகராட்சி ஆளுங்கட்சி தலைவரும் திமுக சென்னை மேற்கு மாவட்ட பகுதி கழக செயலாளருமான ராமலிங்கம் இல்ல திருமண விழா அண்ணா நகரில் உள்ள திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினார். அப்போது நிகழ்ச்சியில் பேசிய அவர், எதிர்க்கட்சியாக இருந்தபோது கூட நீட் தேர்வை எதிர்த்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட போது திமுக ஆதரவு அளித்ததாக தெரிவித்தார். ஆனால் அந்த மசோதா திருப்பி அனுப்பப்பட்ட நிலையில் செல்லுபடி ஆகாமல் போனது. அதனால்தான் தேர்தல் நேரத்தில் நீட் தேர்வுக்கு எதிராக மசோதா கொண்டு வரப்படும் என்று தெரிவித்ததாக கூறினார். நீட் தேர்வுக்கு விலக்கு பெறும் வரையில் திமுகவின் போராட்டம் ஓயாது என தெரிவித்த அவர், தமிழ்நாட்டில் திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்து விடியலை ஏற்படுத்தியது போல நாடாளுமன்ற தேர்தலும் திமுகவுக்கு உறுதுணையாக நின்று இந்தியாவிற்கு விடியலை ஏற்படுத்துங்கள் என கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து பேசிய அவர், திமுக ஆட்சியை எந்த கொம்பனாலும் அசைத்து பார்க்க முடியாது என்று பேசினார்.
மத்திய அரசினுடைய ஊழியராக இருக்கக்கூடியவர். அவர் அந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு கருத்துக்களை கேட்கிறப்போ வெளிப்படையாக தைரியமாக துணிச்சலோட எதை பற்றியும் கவலைப்படாமல், என்னுடைய மகன் பாஸ் பண்ணிட்டான், எனக்கு வசதி இருந்துச்சு, அவன் பாஸ் பண்ணிட்டான், ஆனால் சில மாணவர்கள் அந்த நீட்டில் தேர்வு வெற்றி பெற முடியாத சூழ்நிலைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறாங்க, அவங்க நிலையெல்லாம் என்ன ஆகும், தயவு செய்து நீட்டுக்கு விலக்கு பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபட வேண்டும்னு கவர்னரத்தில் கேட்டப்போ கொதிச்சு போய் கோபம் அடைஞ்ச கவர்னர் என்ன பண்ணியிருக்காரு தெரியுமா? என்ன சொன்னார் தெரியுமா? அதெல்லாம் முடியாது, அவருக்கு பவரே கிடையாது, ஆனால் இருந்தாலும் அவர் சொல்றாரு, நான் அனுப்பிச்சிட்டேன், இருந்தாலும் என்னிடத்துல அந்த அதிகாரம் இருந்தால் கூட அதை கொடுக்க மாட்டேன், அதை அனுமதிக்க மாட்டேன் அப்படின்னு வெளிப்படையாக சொல்றாருன்னா, இதையெல்லாம் கண்டித்துத்தான் அந்த நீட்டுக்கு முழு விலக்கு அளிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு tamilnadu முழுவதும் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய துணை அமைப்புகளாக இருக்கக்கூடிய இளைஞர் அணி, மாணவர் அணி, மருத்துவர் அணி, இந்த மூன்று அணிகளும் சேர்ந்து தலைமை கழகத்தின் ஒப்புதலோடு tamilnadu முழுவதும் இன்றைக்கு உண்ணாவிரத அறப்போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.
நீட் தேர்வு ஒழிந்தது என்ற பெயர் வருவதற்கு காரணம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினாக இருப்பார் என திமுகவின் உண்ணாவிரத போராட்டத்தில் அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். நீட் தேர்வை தடை செய்யாத ஒன்றிய அரசுக்கும் தமிழக ஆளுநருக்கும் எதிர்ப்பு தெரிவித்து திமுக இளைஞர் அணி, மாணவர் அணி, மருத்துவர் அணி சார்பில் தமிழகம் முழுவதும் இன்று உண்ணாவிரத போராட்டம் நடைபெறுகிறது. நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி நடைபெறும் உண்ணாவிரத போராட்டத்தில் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இந்நிலையில் சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் திமுகவின் உண்ணாவிரத போராட்டம் தொடங்கியது. இந்த போராட்டத்தை திமுக பொதுச் செயலாளரும் அமைச்சருமான துரைமுருகன் தொடங்கி வைத்தார். அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், மா. சுப்பிரமணியன், சேகர் பாபு, நாடாளுமன்ற உறுப்பினர் தயாநிதி மாறன் உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளனர். உண்ணாவிரத போராட்டத்தில் பேசிய அமைச்சர் துரைமுருகன், திமுக இளைஞர் அணி, மருத்துவர் அணி, மாணவர் அணி ஆகிய அணிகளில் இல்லை என்றாலும் நீட் தேர்வை ரத்து செய்ய மறுக்கும் ஒன்றிய அரசையும் ஆளுநரையும் கண்டித்து நடைபெறும் போராட்டத்தில் நான் பங்கேற்றுள்ளதாக தெரிவித்தார். நீட் தேர்வில் உயிரிழந்த மாணவ மாணவிகள் பற்றி ஒன்றிய அரசு கவலைப்படவில்லை என கூறிய அவர், இந்தியை எதிர்ப்பது போல் நீட் தேர்வையும் எதிர்த்து tamilnadu போராடி வருவதாக தெரிவித்தார். நீட் தேர்வு ஒழிந்தது என்ற பெயர் வருவதற்கு காரணம் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினாக இருப்பார். நீட் தேர்வு ஒழிய காரணமாக இருந்தவர் உதயநிதி என்ற வரலாறு உருவாகும் என அவர் கூறினார். கர்நாடகாவில் ஆகஸ்ட் 23ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறும் என அம்மாநில துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டிற்கு காவிரியில் தண்ணீர் திறந்துவிட கர்நாடக விவசாயிகள், அரசியல் தலைவர்கள் என பலரும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். விவசாயிகள் மற்றும் கன்னட அமைப்பினர் தண்ணீர் திறப்பை நிறுத்த கோரி போராட்டத்தில் ஈடுபட்டும் வருகின்றனர். இந்நிலையில் பெங்களூருவில் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தப்படும் என்று துணை முதலமைச்சர் டி.கே. சிவகுமார் தெரிவித்துள்ளார். காவிரி நீர் பிரச்சினை தொடர்பாக கர்நாடகாவில் ஆகஸ்ட் 23ஆம் தேதி அனைத்து கட்சி கூட்டம் நடைபெறும் என்றும் அப்போது அடுத்த கட்ட நடவடிக்கை பற்றி அனைத்து கட்சி கூட்டத்தில் முடிவெடுக்கப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். கர்நாடகத்தில் மழை குறைவு காரணமாக இங்குள்ள விவசாயிகளும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ள அவர், இதுபோன்ற கடினமான சூழ்நிலையில் விவசாயிகளுக்கு ஆதரவாக நிற்க வேண்டியது அரசின் கடமை என தெரிவித்தார்.
மதுரையில் அதிமுக பொன்விழா எழுச்சி மாநாடு பிரம்மாண்டமாக தொடங்கியது. அதிமுக பொதுச் செயலாளராக முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்யப்பட்ட பிறகு முதன்முறையாக அக்கட்சியின் வீர வரலாற்றின் எழுச்சி மாநாடு மதுரையில் நடைபெற்று வருகிறது. இந்த மாநாட்டிற்காக மதுரை வளையங்குளம் பகுதியில் சுமார் 50 ஏக்கர் பரப்பில் மாநாட்டு மேடை மற்றும் பந்தல் என பிரம்மாண்ட முறையில் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. இந்த பணிகளை அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் மற்றும் தலைமை கழக நிர்வாகிகள் மதுரையில் முகாமிட்டு தீவிரமாக கண்காணித்தனர். இந்த மாநாட்டில் தமிழகம் முழுவதிலும் இருந்து தொண்டர்கள் பங்கேற்க வசதியாக பிரம்மாண்ட மாநாட்டு திடல், அதன் அருகே 5 இடங்களில் வாகனங்களை நிறுத்தும் இடம் அமைக்கப்பட்டுள்ளது. இம்மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி நேற்று மதுரை வந்தடைந்தார். இந்நிலையில் மதுரையில் அதிமுக எழுச்சி மாநாடு தொடங்கியது. அதிமுகவின் கட்சி கொடியை ஏற்றி வைத்து எடப்பாடி பழனிசாமி மாநாட்டை தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஹெலிகாப்டரில் இருந்து மலர்கள் தூவி எடப்பாடி பழனிசாமிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதேபோல் மாநாட்டில் பங்கேற்றவர்களுக்கு 3 வேளையும் உணவு வழங்குவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் முறையாக செய்யப்பட்டிருந்தது. இதற்காக 5000த்திற்கும் மேற்பட்ட குழுவினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். மறைந்த முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் பிறந்த நாளை ஒட்டி டெல்லியில் உள்ள அவரது நினைவிடத்தில் காங்கிரஸ் தலைவர்கள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியின் 79வது பிறந்த நாளை ஒட்டி டெல்லியில் உள்ள அவர் நினைவிடத்தில் காங்கிரஸ் தலைவர்கள் சோனியா காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே, பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதேபோல் லடாக்கிற்கு பயணம் செய்துள்ள காங்கிரஸ் கட்சியின் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி அங்கு வைக்கப்பட்டுள்ள ராஜீவ்காந்தியின் புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். ராஜீவ்காந்தியின் பிறந்த நாளை ஒட்டி நாடு முழுவதும் காங்கிரஸ் தொண்டர்கள் இனிப்புகள் வழங்கி கொண்டாடி வருகின்றனர். தமிழகத்தில் 12 IAS அதிகாரிகளை பணியிட மாற்றம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பாக தமிழக அரசு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மாற்றுத்திறனாளி நலத்துறை செயலாளராக IAS அதிகாரி சிகி தாமஸ் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். குமார் ஜெயந்த் தொழிலாளர் நலத்துறை கூடுதல் தலைமை செயலாளராக மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். அண்ணா நிர்வாக பணியாளர் கல்லூரி இயக்குநராக IAS அதிகாரி ஆனந்தகுமார் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தமிழக சிறு தொழில் மேம்பாட்டு கழகத்தின் தலைவராக விக்ரம் கபூர் IAS நியமனம் செய்யப்பட்டுள்ளார். மதுரை ஊரக மேம்பாட்டு முகமை திட்ட அதிகாரியாக மோனிகா ராணா நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சென்னை குடிநீர் வழங்கல் மற்றும் கழிவுநீர் அகற்றும் வாரிய செயல் இயக்குநராக சரவணன் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். தொழில்துறை ஆணையராக அர்ச்சனா பட்நாயக் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். வருவாய் நிர்வாகத்துறை கூடுதல் ஆணையராக பிரகாஷ் IAS நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் TRB தலைவராக ஸ்ரீ வெங்கட பிரியா நியமிக்கப்பட்டுள்ளார். சுகாதாரம் மற்றும் குடும்ப நலத்துறை சிறப்பு செயலாளராக கலையரசி நியமிக்கப்பட்டுள்ளார். மருத்துவ பணியாளர் தேர்வு வாரிய தலைவர் பொறுப்பை கூடுதலாக கலையரசி கவனிப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சந்திராயன் 3 விண்கலத்தின் இறுதி வேக குறைப்பு செயல்பாடு வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது.
நிலவின் தென் துருவத்தை ஆய்வு செய்வதற்காக சந்திராயன் 3 விண்கலத்தை LVM3 M4 rocket மூலம் சந்திராயன் 3 விண்கலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் உள்ள விண்வெளி ஆய்வு மையத்தின் இரண்டாவது ஏவுதளத்தில் இருந்து ஏவப்பட்டது. விண்ணில் செலுத்தப்பட்டுள்ள சந்திராயன் 3 விண்கலம் ஆகஸ்ட் 23ஆம் தேதி நிலவில் தரையிறங்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலவில் தரையிறங்கிய பின்னர் நிலவின் தென்பகுதியில் 14 நாட்கள் ஆய்வு மேற்கொள்ளும் வகையில் சந்திராயன் 3 விண்கலம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. பூமியின் சுற்றுவட்ட பாதையில் இருந்து நிலவின் சுற்றுவட்ட பாதைக்கு உயர்த்தும் முக்கிய பணி கடந்த 5ஆம் தேதி இரவு மேற்கொள்ளப்பட்டது. அதன் பின்னர் சந்திராயன் 3 விண்கலம் நிலவின் நீள்வட்ட பாதையில் சுற்றத் தொடங்கியது. இந்நிலையில் சந்திராயன் 3 விண்கலத்தின் உந்து விசைக்கலன் மற்றும் லேண்டர் கடந்த 17ஆம் தேதி தனியாக பிரிக்கப்பட்டது. விண்கலத்தில் இருந்து உந்து விசைக்கலன் மற்றும் லேண்டர் பிரிக்கப்பட்டு நிலவின் மேற்பரப்பில் நிலைநிறுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே சந்திராயன் 3 விண்கலத்தின் இறுதி வேக குறைப்பு செயல்பாடு வெற்றிகரமாக நிறைவடைந்துள்ளதாக இஸ்ரோ அறிவித்துள்ளது. மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான சிறப்பு முகாம் இன்றுடன் நிறைவடைகிறது. மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான முதல் கட்ட விண்ணப்ப பதிவு முகாம் ஜூலை 24ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 4ஆம் தேதி வரையிலும், இரண்டாம் கட்ட விண்ணப்ப முகாம் ஆகஸ்ட் 5ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 16ஆம் தேதி வரையிலும் நடைபெற்றது. இரண்டு கட்டங்களாக நடைபெற்ற இந்த முகாமில் ஏறத்தாழ 1,55,00,000 விண்ணப்பங்கள் பெறப்பட்டு கைபேசி செயலி வழியாக பதிவு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விடுபட்டவர்களுக்காக கடந்த ஆகஸ்ட் 18ஆம் தேதி முதல் 3 நாள் சிறப்பு முகாம் தொடங்கப்பட்ட நிலையில் இன்றுடன் நிறைவடைய உள்ளது. மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்காக இதுவரை 1.54 கோடி பெண்களின் விவரங்கள் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளன. இந்த விவரங்கள் திங்கட்கிழமை முதல் பரிசீலனைக்கு எடுக்கப்பட உள்ளன. விண்ணப்பங்கள் ஏற்கப்பட்டதா அல்லது நிராகரிக்கப்பட்டதா என்பது குறித்த விவரம் கைபேசி குறுஞ்செய்தி மூலம் விண்ணப்பதாரர்களுக்கு அனுப்பப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகுதி வாய்ந்த விண்ணப்பதாரர்களின் விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டதாக குறுஞ்செய்தி வந்தால் அவர்கள் மாவட்ட வருவாய் அலுவலரிடம் மேல்முறையீடு செய்யலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அதிகரித்து உள்ளதால் பாதுகாப்பு கருதி காவிரி ஆற்றில் பரிசல் இயக்க 5வது நாளாக மாவட்ட நிர்வாகம் தடை விதித்துள்ளது. கர்நாடக மாநில காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் மழை பெய்து வருகிறது. இதனால் அங்குள்ள KRS Kabini அணைகளுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் இன்று காலை KRS அணையில் இருந்து 12,776 கன அடியும் கபினியில் இருந்து 5,000 கன அடி என மொத்தம் 17,776 கன அடி தண்ணீர் தமிழக காவிரி ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதனால் தர்மபுரி மாவட்டம் ஒகேனக்கலில் 15,000 கன அடி தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது. ஒகேனக்கல் மெயின் அருவி, ஐந்தருவி, சினி ஃபால்ஸ் உள்ளிட்ட அருவிகளில் தண்ணீர் ஆர்ப்பரித்து கொட்டியது. இதன் காரணமாக காவிரி ஆற்றில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. இந்நிலையில் இன்று ஞாயிற்றுக்கிழமை விடுமுறை நாள் என்பதால் ஒகேனக்கல் சுற்றுலா தலத்திற்கு காலை முதலே சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்படுகிறது. இந்நிலையில் ஒகேனக்கலுக்கு நீர்வரத்து அதிகரித்து உள்ளதால் பாதுகாப்பு கருதி காவிரி ஆற்றில் பரிசல் இயக்க 5வது நாளாக மாவட்ட நிர்வாகம் தடை விதித்து உத்தரவிட்டுள்ளது.
நீர்வரத்து மேலும் அதிகரிக்கும் என்பதால் தமிழக கர்நாடக மாநில எல்லையான பிலிகுண்டுவில் மத்திய நீர்வளத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணித்து வருகின்றனர். கொடைக்கானலில் வார விடுமுறையான இன்று சுற்றுலா பயணிகளின் வருகை குறைந்துள்ளதால் பரபரப்பாக காணப்படும் சாலைகள் அனைத்தும் வெறிச்சோடி காணப்பட்டது. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் உலக சுற்றுலா தலங்களில் ஒன்றாக இருந்து வருகிறது. இங்கு தமிழகம் மட்டும் இன்றி பல்வேறு வெளிமாநிலங்கள் மற்றும் வெளிநாடுகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகளும் வருகை தருகின்றனர். இந்நிலையில் வார விடுமுறை மற்றும் தொடர் விடுமுறை நாட்களில் பல்வேறு பகுதிகளை சேர்ந்த சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலில் குவிந்து வருகின்றனர். ஆனால் இன்று வார விடுமுறை நடைபெற்று வரும் சூழலில் சுற்றுலா பயணிகளின் வருகை இன்றி பரபரப்பாக காணப்படும் ஏரி சாலை, பிரையன் பூங்கா சாலை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சாலைகள் வெறிச்சோடி காணப்படுகிறது. வேலூரில் திமுக மருத்துவ அணி சார்பில் நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. வேலூர் காந்தி சிலை அருகில் திமுக சார்பில் நீட் தேர்வை ஒன்றிய அரசு ரத்து செய்ய வேண்டும் என வலியுறுத்தி மருத்துவ அணியின் தலைவர் ராஜேஸ்வரி தலைமையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் நந்தகுமார், வேலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கதிர் ஆனந்த், சட்டமன்ற உறுப்பினர் கார்த்திகேயன், மேயர் சுஜாதா உள்ளிட்டோர் கலந்து கொண்டு நீட் தேர்வால் கிராமப்புற மாணவர்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாலும் தமிழகத்தில் நீட் தேர்வுக்கு விலக்கு அளிக்க வேண்டும் என வலியுறுத்தினார். வேலூர் அடுக்கம்பாறை அருகே திருடு போன குழந்தையை 8 மணி நேரத்தில் காவல்துறையினர் மீட்டு பெற்றோர்களிடம் ஒப்படைத்தனர். வேலூர் அடுக்கம்பாறை அரசு மருத்துவமனையில் திருவண்ணாமலையை சேர்ந்த சுந்தர் மற்றும் சூரியகலா என்ற தம்பதியருக்கு கடந்த 3 நாட்களுக்கு முன்பு ஆண் குழந்தை ஒன்று பிறந்தது. இந்நிலையில் நேற்று இரவு ஆண் குழந்தையை மர்ம நபர் ஒருவர் திருடி சென்றுள்ளார். இதுகுறித்து வேலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மணிவண்ணனுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதையடுத்து உதவி காவல் கண்காணிப்பாளர் பிரசன்னகுமார் மற்றும் வேலூர் கோட்ட காவல் கண்காணிப்பாளர் திருநாவுக்கரசு ஆகியோர் 4 தனிப்படைகள் அமைத்து குழந்தையை தீவிரமாக தேடி வந்தனர். அப்போது காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்தில் சந்தேகத்திற்கு இடமாக ஒரு குழந்தையை வைத்திருந்த பெண்ணை கைது செய்து விசாரணை செய்ததில் ஆண் குழந்தையை திருடியவர் என்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து குழந்தையை மீட்டு காவல்துறையினர் பெற்றோர்களிடம் ஒப்படைத்ததுடன் குழந்தை திருட்டில் ஈடுபட்ட பத்மாவை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த சோம்பட்டு கிராமத்தில் சுகாதார விழிப்புணர்வு மருத்துவ முகாம் நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அடுத்த சோம்பட்டு கிராமத்தில் மஞ்சங்கரணை வெல்ஸ் மருத்துவக் கல்லூரி சார்பில் சுகாதார விழிப்புணர்வு இலவச பொது மருத்துவம் மற்றும் பல் சிகிச்சை முகாம் நடைபெற்றது. tamilnadu அரசு மருத்துவமனை மற்றும் நல்வாழ்வுத்துறையின் முதலமைச்சர் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் சார்பில் நடைபெற்ற இந்த முகாமில் அப்பகுதியில் உள்ள பொதுமக்கள் கலந்து கொண்டனர். மருத்துவ சிகிச்சைகள், இரத்த பரிசோதனை, உயர் இரத்த அழுத்த பரிசோதனை, உயர் கருவி மூலம் பல் பரிசோதனைகள் மற்றும் இலவச மருத்துவ ஆலோசனைகள் சிகிச்சை பெற வந்தவர்களுக்கு வழங்கப்பட்டது. மேலும் காய்ச்சல், தலைவலி உள்ளிட்ட பல்வேறு நோய்களுக்கான பொது மருத்துவமும் நடைபெற்றது.
இந்த முகாமில் உயர் ரக மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. திருப்பூரில் நீட் தேர்வை ரத்து செய்ய மறுக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து நடைபெற்ற உண்ணாவிரத போராட்டத்தை செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் துவக்கி வைத்தார். நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி திருப்பூர் மாவட்ட திமுக இளைஞர் அணியின் சார்பில் அண்ணா சிலை அருகே தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் தலைமையில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. உண்ணாவிரத போராட்டத்தினை செய்தித்துறை அமைச்சர் மு.பெ. சாமிநாதன் கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். முன்னதாக நீட் தேர்வினால் உயிரிழந்த மாணவி அனிதாவின் திரு உருவப்படத்திற்கு அமைச்சர் மலர்தூவி மரியாதை செலுத்தினார்.
இந்த நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய மாண்புமிகு tamilnadu முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். அதை பற்றி அவர்கள் கிஞ்சிற்றும் அக்கறை இல்லாமல் இன்றைக்கு கழக இளைஞரணியின் சார்பில் tamilnadu அரசினுடைய விளையாட்டு மற்றும் இளைஞர் நலன் துறையினுடைய அமைச்சர், கழக இளைஞரணியுடைய செயலாளர், மாவட்ட தலைநகரங்களிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் இளைஞரணி, மாணவர் அணி, மருத்துவர் அணி இணைந்து மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் ஒவ்வொரு மாவட்ட தலைநகரங்களில் நடைபெறும் என்று அறிவித்தார்கள். அந்த அடிப்படையில் இன்றைக்கு திருப்பூரில் நம்முடைய பேரறிஞர் அண்ணா, அதே போல தந்தை பெரியாருடைய திருவுருவ சிலைக்கு பின்பு நம்முடைய ரயில்வே நிலையத்திற்கு அருகில இந்த உண்ணாவிரத போராட்டம் இப்பொழுது துவங்கியிருக்கிறது. பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் இன்றைக்கு இளைஞரணியை சார்ந்தவர்களும், கழக மாணவர் அணி, அதே போல கழக மருத்துவர் அணி சார்ந்தவர்களும், கழக தோழர்களும், தலைவர் கலைஞர் உடன்பவர்கள் இன்றைக்கு ஏராளமாக பொதுமக்களும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த உண்ணாவிரத போராட்டம் திருப்பூர் வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர், தெற்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அன்புக்குரிய சகோதரர் திரு செல்வராஜ் அவருடைய தலைமையிலும், அதே போல திருப்பூர் தெற்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர், திருப்பூர் மாநகராட்சியினுடைய 4வது மண்டல தலைவர் திரு இலா பத்மநாதன் அவருடைய முன்னிலையில் இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாலை 5 மணி வரை நடைபெற இருக்கிறது. tamilnadu முழுவதும் மாவட்ட தலைநகர்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் இன்றைக்கு இந்த நீட் தேர்வை ரத்து செய்யப்பட்டது. காரணம், ஆண்டு முழுவதும் கஷ்டப்பட்டு பொதுத் தேர்வை எழுதுகிற பொழுது அதிக மதிப்பெண்ணை பெறுகிறார்கள். ஆனால் நீட் தேர்வு என்று திடீரென்று கடுமையான கேள்விகளை கேட்கிற பொழுது கிராமப்புறத்திலே படித்துவிட்ட ஏழை எளிய மாணவர்கள் அங்கே தனியார் பள்ளியிலே உயர் வகுப்பு செல்வ செழிப்பான குடும்பத்தை சார்ந்த குழந்தைகள் படித்துவிட்டு எளிதாக அந்த கேள்விகளுக்கு விடையை அளிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஏழை எளிய மாணவர்கள், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்கள் சார்ந்த குடும்பத்தை சார்ந்த மாணவர்கள் அவர்களோடு போட்டி போடணும். உங்களுக்கு
உக்ரைனில் ஆளில்லா விமானம் மூலம் ரஷ்யாவின் தலைநகரமான மாஸ்கோவில் ஆளில்லா ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளது. நேற்று உக்ரைன் ஆளில்லா விமானம் மூலம் ரஷ்யாவின் தலைநகரமான மாஸ்கோவில் உள்ள கட்டிடத்தின் மீது ஆளில்லா ட்ரோன் தாக்குதல் நடத்தியது. இந்த ட்ரோனை மாஸ்கோவில் அமைந்திருந்த வான் பாதுகாப்பு அமைப்பு சுட்டு வீழ்த்தியது. இந்த தாக்குதலில் யாருக்கும் பாதிப்பு ஏதும் ஏற்படவில்லை என ரஷ்யா தெரிவித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இந்த தாக்குதல் ட்ரோன் தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் வகையில் உக்ரைன் மீது ரஷ்யா அதிகாலை இன்று வடக்கு, மத்திய மற்றும் மேற்கு உக்ரைனின் சில பகுதிகளுக்கு எதிராக ட்ரோன் தாக்குதல்களை நடத்தியது. ஈரானில் தயாரிக்கப்பட்ட 17 ட்ரோன்களை மாஸ்கோ ஏவியதாக தெரிவித்துள்ளது.
இந்த தாக்குதலில் 2 பேர் காயமடைந்ததாகவும் இதனால் பல கட்டிடங்கள் சேதமடைந்ததாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யாவின் லூனா 25 விண்கலத்தில் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சுற்றுப்பாதையை குறைப்பதில் திடீர் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தைப் போலவே ரஷ்யாவும் நிலவின் தென் துருவத்திற்கு விண்கலத்தை அனுப்பும் முயற்சியில் களமிறங்கி லூனா 25 எனும் விண்கலத்தை கடந்த ஆகஸ்ட் 11ஆம் தேதி விண்ணில் செலுத்தியது. லூனா 25 எனும் விண்கலத்தை கடந்த ஆகஸ்ட் 11ஆம் தேதி விண்ணில் செலுத்தியது. லூனா 25 விண்கலமானது சந்திரனின் தென் துருவத்தில் ஒரு வருடம் செல்லும்படி வடிவமைக்கப்பட்டுள்ளது. நிலவின் தென் துருவத்தில் நீர் உள்ளதா உள்ளிட்ட முக்கிய ஆய்வுக்காக ரஷ்யா லூனா 25ஐ விண்ணில் செலுத்தியுள்ளது. விண்ணில் செலுத்தப்பட்ட லூனா 25 ஆனது வரும் ஆகஸ்ட் 21ஆம் தேதி நிலவில் தரையிறங்கும் எனவும் திட்டமிடப்பட்டது. இதற்கிடையில் கடந்த 17ஆம் தேதி லூனா 25 விண்கலம் வெற்றிகரமாக நிலவின் சுற்றுவட்ட பாதைக்குள் நுழைந்தது. இதன் பிறகு நிலவின் சுற்றுவட்ட பாதையை குறைக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் லூனா 25 விண்கலம் நிலவில் தரை இறங்குவதற்கான இறுதிக்கட்ட சுற்றுவட்ட பாதையை குறைக்கும் பணி மேற்கொள்ளப்பட்டது. ஆனால் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக சுற்றுப்பாதையை குறைப்பதில் திடீர் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இதனால் விண்கலத்தின் இறுதிக்கட்ட சுற்றுவட்ட பாதையை குறைக்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது. தற்போது இந்த அவசர நிலைமையை ஆராய்ந்து வருவதாகவும் விண்கலத்தில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறை சரி செய்யும் பணிகள் நடைபெற்று வருகிறது என்றும் ரஷ்ய விண்வெளி நிறுவனமான ராஸ்கோஸ்மோஸ் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக ஏற்கனவே சுற்றி வந்த நிலவின் சுற்றுவட்ட பாதையிலேயே லூனா 25 விண்கலம் சுற்றி வருகிறது. லடாக் விபத்தில் உயிரிழந்த இந்திய ராணுவ வீரர்களுக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, பிரதமர் மோடி உள்ளிட்ட தலைவர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தின் லடாக்கின் கரு ஹரிசன் பகுதியில் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து ராணுவ வாகனம் ஒன்று பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் 9 ராணுவ வீரர்கள் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். இது குறித்து தகவல் அறிந்து வந்த மீட்பு குழுவினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று படுகாயமடைந்த வீரர்களை மீட்டு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். இந்நிலையில் விபத்தில் சிக்கி உயிரிழந்த வீரர்களின் குடும்பத்திற்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள ட்விட்டர் பக்கத்தில் விபத்தில் இந்திய ராணுவ வீரர்களை இழந்து தவிப்பதாகவும் தேசத்திற்கு அவர்கள் ஆற்றிய செழுமையான சேவை எப்போதும் நினைவு கூறப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதேபோல் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு, காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்ட பலர் இரங்கல் தெரிவித்துள்ளனர். மீண்டும் தலைப்பு செய்திகள். நீட் தேர்வுக்கு விலக்கு பெறும் வரை திமுக போராட்டம் ஓயாது. திமுக ஆட்சியை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேச்சு. நீட் தேர்வுக்கு எதிராக tamilnadu முழுவதும் திமுகவினர் உண்ணாவிரத போராட்டம். மாணவர்கள் உயிரிழப்பு பற்றி ஒன்றிய அரசுக்கு கவலை இல்லை என அமைச்சர் துரைமுருகன் கண்டனம்.
காவிரி விவகாரம் தொடர்பாக புதன்கிழமை அனைத்து கட்சி கூட்டம். கூட்டத்தில் முக்கிய முடிவு எடுக்கப்படும் என கர்நாடக துணை முதல்வர் டி.கே. சிவகுமார் பேட்டி. முன்னாள் பிரதமர் ராஜீவ் காந்தியின் பிறந்த நாளை ஒட்டி அவரது நினைவிடத்தில் காங்கிரஸ் தலைவர்கள் மரியாதை. மல்லிகார்ஜுன கார்கே, சோனியா காந்தி, ராகுல் காந்தி உள்ளிட்டோர் மலர் தூவி மரியாதை. மதுரையில் பிரம்மாண்டமாக தொடங்கியது அதிமுக எழுச்சி மாநாடு. ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் அணிவகுத்து எடப்பாடி பழனிசாமிக்கு உற்சாக வரவேற்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள Madhimugam Prime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.